ஓம் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளையும் கிரியா ஹீலிங் முறைகளையும் வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாயிநாதருடைய பேரருளினாலும் இத்தகைய ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்த முயற்சி செய்கிறேன். அது சாத்தியமாகிறது. அது சாத்தியமானது சத்தியமாக சாயப்பாவாலும் உங்களாலும் என்று உணர்ந்து இந்த பதிவை உங்களுக்காக பதிவீடு செய்கிறேன். இன்றைக்கு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. என்ன நிகழ்ச்சி அப்படின்னா, நம்முடைய அம்மா ராஜலட்சுமி அம்மா குரோம்பேட்டையில வாழ்ந்து கொண்டிருந்த இந்த அம்மா சாயப்பாவோட இணைந்து ஆரம்ப காலம் முதலே, நான் கிட்டத்தட்ட குரோம்பேட்டையில ஒரு 20-25 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறேன். அந்த வாழ்ந்த காலத்துல எனக்கு பாபாவை அப்பெல்லாம் தெரியாது, அறிமுகம் இல்லை. அந்த காலத்திலேயே பாபாவோடு இணைந்து வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு தம்பதிகள் ராஜலட்சுமி ராஜசேகர் தம்பதிகள். ஐயா அந்த அம்மா ரெண்டு பேரும் அப்படியே ஒன்றிணைந்து ஒருங்கா ஒற்றுமையா அந்த சேவையை செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. இந்த எல்லா பிள்ளைகளையும், இந்த சாயப்பா வந்து எல்லா பிள்ளைகளையும், நம்ம எல்லாரையுமே தம்முடைய பிள்ளைகளாக கருதி அவங்க செஞ்சு வந்த அந்த சேவை, அந்த சாயி அப்படின்னா அம்மா, பாபான்னா அப்பா, அவரையே அப்பா அம்மாவை நினைச்சு பண்ணிட்டு வந்தாங்க அந்த அம்மா. அதன் பிறகு இந்த ஆலயத்தை, இந்த வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தை அடியேன் அந்த ஸ்தாபிதம் பண்ணி அதை நடத்திக்கிட்டு வரும்பொழுது ரொம்ப அகமகிழ்ந்தாங்க. ரெண்டு பேரும் நம்மளை வாழ்த்துனாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க உடம்பு சரியில்லாதப்ப, உடல் நலம் சரியில்லாம போன பிறகு நம்மக்கிட்ட ஹீலிங் எடுத்துப்பாங்க. அந்த ஹீலிங் ரொம்ப நம்பினாங்க, அவங்க ரொம்ப நம்பினாங்க. அவங்கள காப்பாற்றும் அப்படின்னு நம்பினாங்க. ஓரளவுக்கு காப்பாற்றவும் அது செஞ்சது. அதன் பிறகு உடல் நலம் சரியில்லாமல் அவங்களுக்கு அறுவை சிகிச்சை மேற்கொண்ட பொழுது அந்த ராமச்சந்திரா மருத்துவமனைக்கு போயிட்டு அம்மாவை பார்த்தேன். அப்பவும் கொஞ்சம் ஹீலிங் பண்ணேன். ரொம்ப நம்பிக்கையாக இருந்தது அந்த நேரமெல்லாம். நாமளும் நம்பிக்கையாக தான் இருந்தோம். இருந்தாலும் அவங்கவுங்க ஸ்டேஷன் வரும்போது அவங்கவுங்க இறங்கிடணும் இல்லையா? அதுதான் இறைவனுடைய கட்டளை.
அந்த ஸ்டேஷன் வந்துடுச்சு. அவங்களுக்கான அந்த ரயில் நிலையம் வந்த பிறகு இறங்கிட்டாங்க. நம்ம ரயில் நிலையம் வர்ற வரைக்கும் நாம் தொடர்ச்சியாக பயணம் பண்ணித்தான் ஆகணும். எவ்வளோ துயரம் இருந்தாலும், துன்பம் இருந்தாலும், இடர்பாடுகள் இருந்தாலும் நாம் பயணம் பண்ணித்தான் ஆகணும். அதுக்காக தான் நான் அடிக்கடி சொல்வேன், அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்து அரவணை பள்ளியானே அப்படின்னு ஆழ்வார் சொன்ன மாதிரி இப்பவே நம்ம சொல்ல ஆரம்பிச்சிடணும். பகவானுடைய நாமத்தை இப்பவே சொல்லணும். அதுக்கு ஒரு உதாரணம் அம்மா தான், ஐயா தான். அப்படித்தான் வாழ்ந்தாங்க அவங்க. அவ்வளோ டெடிகேஷன் அந்த பக்தியிலையும் அந்த சிரத்தையிலையும் அந்த பகவானுடைய அந்த ஆன்மீக சேவைகளையும் செய்யறதுல அந்த இணையர்கள் இணையற்று இருந்தார்கள் அப்படின்னு சொன்னா அதுக்கு மிகையாகாது. அவங்கள பார்த்து நம்ம கற்றுக்கணும். எப்பவும் அந்த சாயி ஸ்மரணையிலேயே இருந்தாங்க. அவங்களுக்காக ஒரு மரியாதை, ஒரு பாட்டு பாடல் நம்ம ஒன்று எழுதியிருக்கோம். அதை உங்களிடத்துல சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதை நம்ம பார்க்கலாம், சிந்திப்போம். ஓம் சாய்ராம். சாயி சாயி என்று சொல்லி சந்ததமும் வாழ்ந்த சாயி, சாயி சாயி என்று சொல்லி சந்ததமும் வாழ்ந்த சாயி, ராஜராஜ ராஜசேகர் கைபிடித்த ராஜமாதா, ராஜராஜ ராஜசேகர் கைபிடித்த ராஜமாதா, சாயி சாயி என்று சொல்லி சந்ததமும் வாழ்ந்த சாயி, துன்பம் போக்கி இன்பம் சேர்க்கும் துவாரகாமா ஆயியோடு, துன்பம் போக்கி இன்பம் சேர்க்கும் துவாரகாமா ஆயியோடு, தூய ஒளியில் நீ இணைந்து துரிய வெளியில் கலந்த தாயே, தூய ஒளியில் நீ இணைந்து துரிய வெளியில் கலந்த தாயே, சாயி சாயி என்று சொல்லி சந்ததமும் வாழ்ந்த சாயி, அன்பு கொண்ட செய்கள் நாங்கள் உங்கள் பதத்தை பணிந்து நின்றோம், அன்பு கொண்ட செய்கள் நாங்கள் உங்கள் பதத்தை பணிந்து நின்றோம், இன்று போல இன்று போல என்றும் எங்கள் எங்கும் துணையாய் ஆன தாயே, இன்று போல என்றும் எங்கும் எங்கள் துணையாய் ஆன தாயே, சாயி சாயி என்று சொல்லி சந்ததமும் வாழ்ந்த தாயே, சாயி சாயி என்று சொல்லி சந்ததமும் வாழ்ந்த தாயே. அம்மாவுக்கு நம்ம எல்லாம் அஞ்சலி செலுத்திருக்கோம், அஞ்சலி செலுத்திருக்கோம். இந்த அஞ்சலி இதோட முடியாது. பொதுவாகவே குழந்தைகள் இல்லாத தம்பதிகளுக்கு பிறப்பு மறுபடியும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு இல்லை அப்படின்னு யார் சொல்றாங்க? பெற்றால்தான் பிள்ளையா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பெறாமல் இத்தனை பிள்ளைகள் பெற்றிருந்தால் ஒன்றோ அல்லது இரண்டோ இருந்திருக்கலாம். ஆனால் பெறாமலேயே பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பிள்ளைகளை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அதுதான் உண்மை. வள்ளுவர் சொன்னது போல நாம் நாட்களை கடத்தக்கூடாது. நாளென ஒரு சிறிது உயிர் ஈரும் வாழ் அது உணர்வார் பெறின் அப்படின்னு வள்ளுவர் சொன்னார். ஒரு பெரிய வாழ் இருக்கு, அது நிறைய பல்லு இருக்கு. இது ஒரு ஆப்ஜெக்ட், இதுதான் நம்ம லைஃப். இந்த லைஃப், இந்த ஆப்ஜெக்டை இந்த வாழ் இது கடக்கும் பொழுது, ஒரு ஒரு பல்லா கடக்கும் பொழுது நாளென ஒரு சிறிது உயிர் ஈரும், அந்த பல்லு கடந்தா நம்ம வாழ்க்கையில ஒரு நாள் கட்டாகுது அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். நாளென ஒரு சிறிது உயிர் ஈரும் வாழ் அது உணர்வார் பெறின் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். அந்த மாதிரி ஒரு ஒரு நாளும் நமக்கு கடக்கின்ற பொழுது நம்ம வாழ்நாள் அறுபழுது அப்படிங்கிறத உணரணும். அந்த அம்மாவோ ஐயாவோ எப்படி வாழ்ந்தாங்களோ அந்த மாதிரி வாழ்ந்து புண்ணியத்தை சேர்க்கணும். அவங்க ஒரு உதாரணம் நமக்கெல்லாம். அவங்க வாழ்க்கையும் அவங்க வாழ்க்கையினுடைய நடைமுறையும் ஒரு உதாரணமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சு வாழ்ந்தோம்னா நமக்கு அமைதி, ஆனந்தம், நமக்கு அதை விட பாதுகாப்பு வாழ்க்கையில கிடைக்கும். நேர்மையான முறையில, நல்ல முறையில, நம்ம பொறுமையான முறையில போனோம்னா பாபா சொன்னது எல்லாமே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நிச்சயம். அம்மாவையும் ஐயாவையும் நாம் பார்த்து வாழ்க்கையில நல்ல நடை போடுவோம், மகிழ்ச்சியாக இருப்போம். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். ஜெய் சாய்ராம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து.